கும்பகோணத்தைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன், ஆடிட்டர், வயது 68. கும்பகோணம் அருகே கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட அரசு விளைநிலங்களை கையகப்படுத்தியது. ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான 80 சென்ட் நிலமும் கையகப்படுத்தப்பட்டது. அந்த நிலத்தில் 30 தேக்கு மரங்களை ரவிச்சந்திரன் வளர்த்துள்ளார். கையகப்படுத்திய நிலத்தில் இருந்த 30 தேக்கு மரங்களை ரவிச்சந்திரன் வெட்டி வாகனத்தில் ஏற்றிக் கொண்டிருந்தார். அதிகாரிகள் வந்து 3 டன் எடையுள்ள 207 தேக்கு மரக்கட்டைகளை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக ஆடிட்டர் ரவிச்சந்திரன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். உடனே அரியலூரைச் சேர்ந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் நெப்போலியன் ரவிச்சந்திரனை சந்தித்தார். தஞ்சாவூர் கலெக்டரின் நெருங்கிய உறவினர் என அறிமுகப்படுத்திக் கொண்டார். அந்த அமைச்சரும் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர் என கூறினார். சந்தனமர வழக்கில் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விடுகிறேன். அமைச்சர் கலெக்டரை சரிகட்டி விடலாம். ஆனால் அதற்கு ரூபாய் 1 கோடி ஆகும் என நெப்போலியன் கூறியுள்ளார். நெப்போலியன் சொன்னதை ரவிச்சந்திரனும் நம்பிவிட்டார். 1 கோடி ரூபாயை நெப்போலியனிடம் கொடுத்தார். ஆனால் வழக்கு அப்படியேதான் இருந்தது. அதற்குள் ஆட்சியும் மாறிவிட்டது. இன்னும் 1 கோடி ரூபாய் இருந்தால்தான் பிரச்சனையை முடிக்க முடியும் என நெப்போலியன் கூறினார். அதற்கு மேல் நெப்போலியனை நம்ப தயாராக இல்லாத ஆடிட்டர் ரவிச்சந்திரன் கொடுத்த 1 கோடி ரூபாயை திரும்ப கேட்டார். இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. ஆடிட்டர் ரவிச்சந்திரனை நெப்போலியன் மிரட்டியுள்ளார். இதனால் தஞ்சை மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் கடந்த மாதம் ரவிச்சந்திரன் புகார் அளித்தார். புகார் மீது நடவடிக்கை எடுக்கும்படி குற்றப்பிரிவு போலீசாருக்கு எஸ்பி ராஜாராம் உத்தரவு போட்டார். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினர். இன்ஸ்பெக்டர் நெப்போலியன் 1 கோடி ரூபாய் வாங்கியது உறுதியானது. இன்ஸ்பெக்டர் நெப்போலியன் தர்மபுரி மாவட்டத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வருகிறார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மீதான புலனாய்வு பிரிவில் அவர் பணிபுரிந்து வந்த நிலையில் அவரை கைது செய்ய தனிப்படையினர் தர்மபுரிக்கு விரைந்தனர். ஆனால் அவர் சேலத்துக்கு சென்றுவிட்டது தெரிய வந்தது. போலீசார் காத்திருந்தனர். சேலத்தில் வேலையை முடித்துவிட்டு தர்மபுரிக்கு நேற்றிரவு காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். தர்மபுரி செக் போஸ்டில் வைத்து அவரை தஞ்சாவூர் போலீசார் கைது செய்தனர். தஞ்சாவூருக்கு அழைத்துச் சென்று விசாரித்து வருகின்றனர். தர்மபுரிக்கு முன் தக்கலை உள்ளிட்ட சில போலீஸ் நிலையங்களில் நெப்போலியன் இன்ஸ்பெக்டராக இருந்துள்ளார். அங்கும் இதுபோல மோசடி செய்துள்ளாரா என தஞ்சாவூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.